வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல வெங்காயம் மெது போண்டா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல அரை கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு ஈக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட தண்ணி பத்தாததுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். அரை ஸ்பூன் சோடா உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இந்த கன்சிஸ்டன்சில தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு வானல்ல எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க போண்டா மாவை அது கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இதே மாதிரி தனித்தனியா சேர்த்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம கிடைக்கும். ஒரு டைமுக்கு 5ல இருந்து 6 போண்டா போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டாம கிடைக்கும். இப்ப போண்டா நல்லா ஒன் சைட் குக் ஆயிடுச்சு. அதை இப்போ பின்னால திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு போண்டா பின்னாலையுமே நல்லா குக் ஆயிடுச்சு. அதை இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியான வெங்காய போண்டா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம White Rose Journey subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.